பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேர்களே. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் சிவசெல்வராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சிவசெல்வராஜ் அவர்கள் அறிவுச்சுடர் அறிவானந்த பாண்டியன் அவர்களுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தவர். அது மட்டுமில்லாமல் வெங்கடேச பண்ணையார் அவரோடும் சிவசெல்வராஜ் அவர்கள் மிகவும் நெருக்கமாக இருந்தவர்கள். முதலில் அறிவானந்த பாண்டியனுடன் அவருக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டது? ஏன்னா அந்த காலத்துல அறிவானந்த பாண்டியன் வந்து நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓரளவு தெரியும். ஆனா நம்முடைய சமுதாயத்துக்கு இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு அவர் அறிவானந்த பாண்டியன் யாரு, அவர் சமுதாயத்துக்காக என்ன செஞ்சாரு, நாடார் மகாஜன சங்கத்துல பொதுச் செயலாளராக இருந்தாரு, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, அது வந்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம அதை கொண்டு போகணும். அப்போ அப்படி கொண்டு போகணும்னா அதுக்கு என்ன செய்யணும்னா அவரோடு ஒன்றி இருந்து பழகியவங்ககிட்ட கேட்டால் தான் அவங்களுடைய அவருடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்துச்சு, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருந்துச்சு, அவருடைய செயல்திறன்கள் எப்படி இருந்துச்சு, சமுதாயத்துக்காக என்னை எப்படிமெல்லாம் அவர் உழைச்சாரு, அடுத்த தலைமுறைக்கு அது தெரியணும். அதனால வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி, அதான் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அறிவுச்சுடர் அறிவானந்த பாண்டியன் அவர்களோட மிகவும் நெருக்கமாக இருந்திருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களே சொல்லியிருக்கீங்க பல தடவை. அதே மாதிரி அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவையில் நீங்கள் வந்து பொதுச் செயலாளராக பதவி வகித்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்மளுடைய இளைஞர்களுக்கு அறிவானந்த பாண்டியனை பற்றி நமக்கு தெரியணும். அதனால அறிவானந்த பாண்டியன் அவர்களை பற்றிய விவரங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
எப்படின்னா அறிவானந்த பாண்டியன் எனக்கு எப்படி பழக்கமாச்சுன்னா, நாடார் மகா சங்க மாநாடு கமுதியில் நடந்துச்சு. அந்த கமுதிக்கு வந்து அவரை வந்து அழைச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் அறிவானந்த பாண்டியன் உள்ள அடியெடுத்து வந்து கமுதி நாடார் மகா சங்க மாநாட்டுக்கு வந்தார். அந்த மாநாடு நடக்கும் பொழுது இளைஞருடைய ஊர்வல இளைஞர் கருத்தரங்க ஊர்வலத்துக்கு அவர் தலைமை தாங்கினார். அன்றைக்கு அவர் ஹிந்தியில தான் பேசுவார், இங்கிலீஷ்ல தான் பேசுவார், தமிழ் அற சர தெரியாது. அப்புறம் வெளியில இருந்து அந்தமான்ல இருந்து வந்து பிஸ்னஸ் பார்த்துட்டு வந்து ஒரு சமயத்துக்கு வந்து கூப்பிட்டு வந்தபோது ரெண்டாவது நாள் மாநாடு நடக்கும் பொழுது அந்த பந்தல்ல ஒரு சகோதர இனத்தவர்கள் ஒரு கொட்டையில தீ வச்சுட்டு போயிட்டாங்க. அது ஓடும்போது நாங்கள் போ வேட்டி பிடிச்சிட்டு வந்து அவரை ஒப்படைக்கும் போது நம்ம ஐயா கங்கராம் துரைராசு, ஐயா தனேஸ்வர பாண்டிய உள்ள வந்து அவர் போலீஸில் ஒப்படைக்க சொன்னாங்க. அப்போதைக்கு அவர் தான் சொன்னார், ஏய்யா ரெண்டு கோடிக்கணக்கில் நம்ம செலவழிச்சு போட்டு ஒரு சின்ன விஷயத்துக்கே அவனை போய் போலீஸில் பிடிச்சி அசிங்கப்படுத்தல, வேட்டி விடுங்கன்னு சொல்லி வேட்டி விட்டதுக்கிட்டு அன்றைக்கு தான் tamilnadu நாடார் இளைஞர் பேரவைன்னு ஒன்று கிருஷ்ணன் ஆட்சி வச்சிருந்தாங்க. அந்த பேரவையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசி முடிச்சு அவர் தலைவராக tamilnadu நாடார் tamilnadu நாடார் இளைஞர் பேரவைக்கு தலைவராக எடுத்தாங்க.
யார? அறிவானந்த பாண்டியன்.
அறிவானந்த பாண்டியனை எடுத்தாங்க.
சரி, வச்சு
ஆமா எடுத்துறாங்க. எடுக்கிற போது அண்ணாச்சி என்ன சொன்னாருன்னா, சரி நீங்க எடுக்கிறது சரி, இதை வந்து முருகன் சன்னதியில வச்சு எடுப்போம் அப்படின்னு சொல்லி பழனியில பழனியில வந்து ஒரு மீட்டிங் போட்டு கோயில்ல மேல அடிவாரத்துக்கு மேல போய் தமிழ்நாடா நாடா இளைஞர் பேரவையுடைய தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பு செஞ்சாங்க. அன்றைக்கு வந்து சந்திரன் அண்ணாச்சி இருந்தாங்க. என்ன அது வந்து எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல.
அது எந்த ஆண்டு இருக்கும் அது? சரி சரி. அறிவுச்சுடர் அறிவானந்த பாண்டியன் அவரோட நீங்க வந்து கூடவே இருந்திருக்கீங்க.
ஆமா
அவருடைய செயல்பாடுகள் என்ன, அவர் சமுதாயத்துக்காக என்ன செஞ்சாரு, மகாஜன சங்கத்துல பொதுச் செயலாளர் இருந்தாரு. மதுரையில வந்து அவர் இருக்கும்போது ஒரு பொற்காலம் மாதிரி சொல்றாங்க மதுரையில இருக்கிற நாடார்கள் எல்லாம்.
ஆமா
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்தை உயர்த்தி காட்டியிருக்கக்கூடிய ஒரு அறிவானந்த பாண்டியன் அவர்கள். அவர்கள் பற்றி இப்போ இருக்கிற ச இளைஞர்களுக்கு தெரியாது.
ஆமா.
அறிவானந்த பாண்டியன்னா யாரு, அவர் நம்ம சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாருங்கிறது நம்ம சமுதாயத்துக்கு இளைஞர்களுக்கு தெரியாது. அதை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அறிவானந்த பாண்டியன் யாருங்கிறத நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதை பத்தி அறிவானந்த பாண்டியன் வந்து எப்படி அவங்களுடைய எப்படி வந்தாங்க, சமுதாயத்துக்கு எப்படி வந்தாங்க, உங்களுக்கும் அவருக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டுச்சு, அதுக்கு சொல்லுங்க அண்ணாச்சி.
அது எப்படி வந்தாருன்னா, tamilnadu நாடார் இருக்கும்போது சில பிரச்சனை விட்டு இது வெளியே போயிட்டாரு, வேணாம்னு.
tamilnadu
அகில tamilnadu நாடார் இளைஞர் பேர இளைஞர் ஆரம்பிச்சு பிரச்சனை ரெண்டு பேத்துக்கு சில பிரச்சனை வரும் போனா அது எனக்கு வேணாம்னு வெளியே போனாரு. அப்போ நாங்க ராம்நாட்டில இருந்து எல்லாரும் கூட்டி வந்து நம்ம ராயல் லாட்ஜில் மீட்டிங் போட்டு அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவைன்னு ஆரம்பிப்போம் அப்படி ஆரம்பிச்சு அவர் தலைவராக தேர்வு செய்யறோம். ராமநாதபுரத்துல தான் தேர்வு செஞ்சோம்.
சரி,
என்ன ராயல் லாட்ஜில இருந்து தேர்வு செஞ்சு அன்னைக்கு தான் அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவை ஆரம்பிச்சு அதற்கு பின்னாடி தலைவர் அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவையுடைய தலைவர் அறிவானந்த பாண்டியன், செயலாளர் சந்திரனாச்சி, அப்படி போட்டு எல்லா பக்கமும் செயல்பட்டோம். அப்போ நாங்க என்ன சொன்னோம்னா, நாடார் மகாசங்கம் பேருக்கு தான் இருக்கு, விழிப்புணர்ச்சி வரல, அது என்ன செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க எல்லாரும் கேட்டோம். அப்போ அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு மாநாடை போடுவோம், மாநாடை போட்டு விழிப்புணர்ச்சி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி இறங்கினாரு. இறங்கி மதுரை ராமநாதபுரத்துல முதல் மாநில மாநாடு போடும்போது எட்டு மந்திரிகள், நாடா இளைஞர் பேரவை முதல் மாநாடு ராமநாதபுரத்துல போடுறோம்.
அதாவது அகில இந்திய நாடார் அந்த மாநாடு. சரி,
எட்டு மந்திரிகள் வந்து காத்திருந்தாங்க மேடையில. வரும்பொழுது அன்றைக்கு வந்து சில நம்மளுடைய எதிரிகள் என்ன செஞ்சாங்கன்னா, அது இருக்கு இது இருக்குன்னு மிரட்டிட்டாங்க. எட்டு மைல் நடந்து வந்தார். நம்ம சைதம்மாள் காலேஜில் இருந்து ராம்நாடு அவுட்டருக்கு வந்து எட்டு மைல் நடந்து வந்து ஊரில் ஆரம்பிச்சு நல்லா கொண்டுகிட்டு வந்து குக்கிராமமா ஒவ்வொரு கிராமமா போய் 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 நாடார் மகாசன் எப்படி நாடாளுக்கு இப்படி இளைஞர்கள் பூரா வளர்த்து உருவாக்கி சிறப்பாக கொண்டுகிட்டு வந்தார். அன்றைக்கு சிறப்பாக கொண்டுகிட்டு வரும்போது அவர்களுடைய வளர்ச்சிகள் நம்ம சமுதாயத்தில் உள்ள தலைவர்களுக்கு ஏத்துக்கிற சக்தி இல்லை. ரெண்டாவது ஏத்துக்கிற சக்தி இல்லாமல் இருக்கும்பொழுது அவர் என்ன கேட்டார் தெரியுமானா, நாடார் சாலைகள் வெள்ளச்சாமி நாடார் காலேஜ் இருக்கு, இந்த வெள்ளச்சாமி நாடார் காலேஜில் நாடார் பின்பந்திக்க சமுதாயம் பிரியா சேருன்னு தான் கேட்டார். இலவசமா சேரு, கொஞ்சம் வசதியான நாடார்ல கொஞ்சம் காசு வாங்க, இப்படி சொல்லுமா அதுல வந்து எதிர்க்கிறாங்க. பெரியாருக்கு அம்மாவுக்கு எதிர்த்தாங்க. அதுல இருந்து அவர் எதிர்த்து பண்ணி சிறப்பா கொண்டுட்டு வந்துடுறானே அவருடைய வளர்ச்சியை ஆகா இவர் வேகமா போயிட்டு இருக்காருன்னு சொல்லிடுறேன். அதற்கு பின்னாடி ஒரு நல்ல குக்கிராமமா போய் tamilnadu பூரா ஒரு இருபத்தெட்டு மாவட்டத்துல அகில இந்திய நாடாளுமன்ற பேரவே கால் ஊண்டி வச்சுட்டார். யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு கால் ஊண்டிட்டார். என்ன எல்லாருமே ரெண்டாவது ஒரு சொந்த காசை வச்சு அவருடைய சொந்த காசுல தான் செலவழிச்சாரு. யாருடைய தனிப்பட்ட வந்து வரல, அவருடைய சொந்த செலவு தான் என்னாரு. இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தோம்னா, எரியோடுல எஸ்சிகளுக்கு நமக்கும் பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனை. எஸ்சியில் ஒரு மூவாயிரம் பேர் இருக்காங்க, நாடா இருக்கிற ஆயிரம் ஐநூறு பேர் அறுநூறு பேர் தான் இருக்கிறாங்க. பெரிய தீக்கு பெரிய பிரச்சனை இருந்துச்சு திண்டுக்கல் பக்கத்து எரியோடுல.
ஏரியோடுனா திண்டுக்கல் மாவட்டம்.
அந்த நடக்கும் பொழுது நாங்க இங்க இருந்து அப்போ வந்து அண்ணாச்சி என்ன செஞ்சாருன்னா, மதுரை நாடார் உறவினர்ல பொறுப்புல இருந்தார் இருப்பார். அதே மாதிரி வார வாரம் சனிக்கிழமைக்கு பேரவை கூட்டம் போடுவார். அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நைட்டு ஒரு ஒரு மணிக்கு தான் முடியும். அப்போதைக்கு வந்து நான் தான் நின்று எழுதுவேன். அப்ப நான் வந்து பரம்பக்குடி ஒன்றியத்தினுடைய செயலாளர். நான் பிரியாஸ்பத்தில வேலை பார்த்தேன், கவர்மெண்ட் ஸ்டாப்ல இருந்தேன். அப்ப முடிச்சுட்டு வேலை நைட் நைட்டு எழுதுவோம். நான் தான் நின்று எழுதுவேன். எழுதிட்டு இருக்கும்போது எரியூர்ல இருந்து போன் பண்றாங்க, இந்த மாதிரி பெரிய பிரச்சனையா இருக்கு, ஜான் பாண்டியன் வந்துட்டாரு, நீங்க வாங்குன்னு சொல்றாங்க. அப்ப எஸ்பி கலெக்டர் அண்ணாச்சிட்ட பேசுறாங்க, தம்பி நீங்க உடனே சார் உடனே கலெக்டர் வாங்க, அறிவானந்த பாண்டியன்ட்ட கலெக்டர் பேசுறாரு, நீங்க வந்தீங்கன்னா தான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லும் போது ஜான் பாண்டியன் வந்து பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாரு.
என்னாச்சுன்னா அறிவானந்த பாண்டியன் என்னாச்சு?
சரி நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லி இங்க இருந்து நாங்க போறோம். போற வெளியில வண்டியோட பஞ்சர், இடையில பஞ்சர் ஆகி போச்சு. அதுல ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிருச்சு. அப்புறம் ஒரு பிரச்சனை லேட் பஞ்சரை பார்த்து திருப்பி போகும்போது ஜான் பாண்டியன் நைட்டு விடிய காலம் மூணு மணிக்கு அப்படியே கூட்டத்தில் நிற்கிறாரு. இவர் அண்ணாச்சிக்கு இருந்து போனாரு. நேர போனா நம்ம சமுதாயத்தை அறுநூறு அறுநூறு பேர் நின்றாங்க. இவர் நேர ஜான் பாண்டியன் தான் போனார். நம்ம சமுதாயத்தில் உள்ள எல்லாரும் சொன்னாங்க, இன்னும் நம்மகிட்ட வராம அங்கே போறாரே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நேரம் ஜான் பாண்டியனை பார்த்துட்டு, ஜான் பாண்டியன் பார்த்தாரு, எவ்வளவு பாண்டியன் இப்படி பார்த்துட்டு, நான் எம்ஜிஆருக்கு ஒரு ஆளுக்கு தான் மரியாதை கொடுத்துருக்கேன், ஜான் பாண்டியன் சொன்ன வார்த்தை வேற யாருக்கும் நான் மரியாதை கொடுக்கல, உங்களை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் பார்த்துட்டேன், நீங்க எங்க சமுதாயத்துக்கு நல்லது செய்வீன்னு நினைக்கிறேன், நான் போறேன்னு கிளம்பிட்டாரு.
ஓ சரி.
எந்த வார்த்தையுமே சொல்லல, கிளம்பிட்டாரு. அப்ப கிளம்பும் பொழுது அண்ணாச்சி சொன்னாரு, இருங்க சார் நம்ம பேசி முடிச்சிருவோம் சொன்னாரு. அண்ணாச்சி நீங்க நீங்க நல்லதைத்தான் செய்வீங்க, நீங்க கெடுதியை நினைக்க மாட்டீங்க, அதான் உங்களை பாக்குறதுக்காக நான் நின்றேன் அப்படின்னு கிளம்பிட்டாரு. அவங்க அவங்க மக்களை என்ன இப்படி கிளம்பிட்டாருன்னு சொல்லியிருந்தாரு. அந்த பிரச்சனையை அவங்க கேட்டதை அண்ணாச்சி உடனே அந்த அவங்க என்ன கேட்டாங்கன்னா, பாடி கொண்டு போறதுக்கு எங்களுக்கு பாதை இல்லை, நீங்க வேணும்னு சொல்லி கேட்டாங்க. இதுதான் பிரச்சனை. உடனே அண்ணாச்சி சொந்தத்துல நாலஞ்சு பேர்த்திட்ட கூப்பிட்டு வச்சு பேசி அந்த பாதையை வாங்கி கொடுத்து பத்திரத்தை போட்டு கொடுத்து அந்த பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுத்து வந்து அந்த இடத்துல இருந்து அன்னைக்கு கலெக்டரே சொன்னார், உண்மையிலேயே வந்து பெருந்தலைவர் kamarajar எந்த மாதிரி செஞ்சாரோ அந்த மாதிரி இந்த சமுதாயத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க. இந்த ஜான்மணி அண்ணாச்சி எங்களை மூணு மத்தியானம் நைட்டு மத்தியானத்துல இருந்து மூணு மணி வரை எங்களை பீடாப்படுத்திட்டார். உங்களுக்கு உங்களை பார்த்த உடனே போயிட்டாரு, உங்கள்ட்ட என்னையா இருக்க முகத்துல அப்படின்னு கேட்டார் ஜான்மணி கேட்டார். என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வந்தாரு. அது வந்து நல்லா வளர்ச்சி வந்துச்சு. வளர்ச்சி வரும் பொழுது அண்ணாச்சி வந்து நல்லா வளர்ச்சி வந்து சமுதாயத்துக்கு வந்து என்ன செஞ்சாருன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிப்போம் அப்படின்னு பேசி முடிச்சு முதல்ல வாஜ்பாயை பார்க்க போறோம். யாரை கூட்டி போறாரு? வைகோ அண்ணாச்சி தான் கூட்டி போறாரு வாஜ்பாய் பிரதமரை பார்க்கறதுக்கு. ஆனா இதற்கு முன்னாடி நாடார் மகாசன சங்கம் ஒன்பதுல ஆரம்பிச்சு இதுவரை இருக்கு. யாரும் போய் பிரதமரையோ ஜனாதிபதியோ யாரும் பார்த்ததில்லை. நாடார் மகாசனம் அண்ணாச்சி பார்க்க போறாரு. இப்ப பார்க்க போகும்போது சமுதாயத்துக்காக, சமுதாயத்துல சில விழிப்புணர்ச்சிகள் வேணும் எங்களுக்கு.
இல்ல எதுக்காக பார்க்க போனாங்க?
காலேஜ் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, இதுல சில அடிமட்டத்துல இருக்குது, சில காலேஜ்ல எல்லாம் வந்து சரியா எங்களுக்கு கிடைக்கல, நன்மைகள் கிடைக்கல, நம்ம போய் பார்த்து மனு கொடுப்போம். என்ன சமுதாயத்துக்கு முக பிற்படுத்தப்பட்ட பட்டியல இருந்துச்சு, அது இல்லாம போச்சு, இதே நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனோம். பார்க்க போகும்போது எங்களுக்கு கொடுத்துக்க டைம் ஒன்னே கால். நாங்க போயிட்டோம். ஒன்னே கால் மணி வரை வைகோ வந்து எங்களுக்கு பார்க்க கூட்டி போனோம். அவரே டென்ஷன் ஆயிட்டாரு, இன்னைக்கு அவனை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு. அப்பத்தான் அண்ணாச்சி சொன்னாரு, வாஜ்பாய்க்கு ருது பிடிக்குமா பாச, அவருக்கு இருபத்தி ரெண்டு பாச பேசுவார் அறிவானந்த பாண்டியன், இருபத்தி ரெண்டு பாச பேசுவார்.
யாரு? ஓ, இருபத்தி ரெண்டு மாசம். சரி,
அப்ப வந்து வாஜ்பாய்க்கு பிஏட்ட கூப்பிட்டு அவருக்கு என்ன பாச பிடிக்கும் சொன்னார், ருது பிடிக்கும். ருதுல பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இவரை நான் பார்க்க வந்து எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, ஒன்றரை கோடி ஓட்டு இருக்கு என்கிட்ட, நாடார் ஓட்டு, ஐயா காமராஜ் ஓட்டு இருக்கு, அவர் அங்கே வர வைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாய் சொன்ன உடனே அந்த பிஏ சொன்ன உடனே பிரதமர் கூப்பிட்டு உட்கார வச்சு அப்புறம் தான் பாக்குறாரு.
அதுக்கப்புறம் தான் பாக்குறாரு, கூப்பிடுறாரு.
இந்த ஓட்டுன்னு சொன்ன உடனே ஒன்றரை கோடி ஓட்டு இருக்கு, நான் அவர் அங்கே வர வைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கூப்பிட்டு வச்சு பேசி ஒன்னே அரை மணி நேரம் கொடுத்த டைம் ஒன்னே கால் மணி நேரம் வாஜ்பாயை பார்த்தார். பேசி வாஜ்பாயிட்ட நின்று கை கொடுத்து எங்க சமுதாயத்துக்கு கிடைச்சிருக்க ஒரு செய்யுன்னு சொல்லிட்டு வந்தாரு. வந்து வந்தாரு. வந்ததுக்கு பின்னாடி நாடாளுமன்ற மகாசனத்துல எலெக்ஷன் வருது, பொதுச் செயலாளர் ஆறாரு.
ஓ, அந்த வாஜ்பாயை பார்த்ததுக்கு அப்புறம் தான், அப்பதான் பொதுச்செயலாளர் ஆக போறாரு.
அந்த நேரத்தான் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் ஆறாரு ஆறாரு ஆயிட்டார்.
ஆனா பாட்டு வந்த பிறகு
ஆ வந்த பின்ன ஆயிட்டார். ஆயி வளர்ச்சி அது எனக்கு குறிப்பிட்ட சொல்ல முடியல, இந்த வருஷமும் வாஜ்பாய் சொல்ல முடியல.
அது எந்த வருஷம் அது? சரி, ரைட்டு, சரி.
பார்த்துட்டு வந்ததுக்கு பின்னாடி நம்ம சமுதாய மக்கள் அவரை வந்து காமராஜருக்கு பின்னாடி இந்த சமுதாயத்தை டவுல் பி சமுத்திரமணி ஐயாவுக்கு பின்னாடி நீங்க தான் எங்களுக்கு நம்ம நாடா சமுதாயத்துக்கு முன்னோடி. என்ன இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியா இன்னைக்கு பிரதமர் முதலமைச்சர் இருக்காருன்னா நீங்க நாடா சமுதாயத்துக்கு நீங்க நீங்க தான் ஒரு முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லணும்னு அண்ணாச்சி என்ன சொன்னாருன்னா, நான் மாத்திரம் வந்து கட்சி கொண்டு வர முடியாது, எல்லா சமுதாயத்தையும் ஒண்ணு திரட்டி கொண்டாந்து சந்தாத்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, ம் அனைத்து கூட்டு ஆமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாரு.
இல்ல, கட்சிங்கும் போது அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்தா தானே கட்சி.
அப்படி பேசும் பொழுதுதான் ஜெயலலிதா அம்மா அறிவானந்த பாண்டியன் கூப்பிட்டு, நீங்க திருச்செந்தூர்ல நில்லுங்க,
அதிமுக சார்பாவா?
அதிமுக சார்பா இல்ல, உங்க கட்சிக்கு உங்க அமைப்புக்கு பத்து சீட்டு தர்றேன், நீங்க ஒரு நெல்லுங்க, இல்லைன்னா கட்சி ரீதியா நெல்லுங்க, இல்லை என்னோட வாங்க, உங்களை நான் பெரிய ஆளாக்கி போய் எம்பி தர்றேன்னு சொன்னாரு.
சரி.
அப்ப ஒரே ஒரு சொன்னாரு, அம்மா நான் சமுதாயம் முத்திர குத்தப்பட்டவன், எனக்கு அரசியல் வேணாம், எங்க சமுதாயத்துக்கு என்ன செய்யணும் செய்யறீங்களோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்துல சேலத்துல மாநாடுல நாங்க வேட்பாளர் போறோம்,
மாநாடுனா என்ன மாநாடு?
பேரவை மாநாடு.
சரி
செயலியாட்ட பேசியாச்சு, பத்து சீட்டு தரோம்னு சொல்லிச்சு அம்மா, உங்களுக்கு நாங்க தர்றோம் பத்து சீட்டு தர்றோம்.
சரி
இன்றைக்குள்ள நம்ம சமுதாயத்துல வந்து ஒரு சீட்டு ரெண்டு ரெண்டு சீட்டு வாங்குறதுக்கு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா வந்து அவர் தானா கூப்பிட்டு உங்களுக்கு பத்து சீட்டு தரேன்னு சொன்னிச்சு.
சரி.
நீங்க நெல்லுங்க, உங்க பேரை சார்பா நெல்லுங்க, நாங்க நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே சேலத்துல மாநாடு அறிவிக்கிறார் அறிவானந்த பாண்டியன். சேலம் மாநாட்டுல அவர் அறிவிச்சு மாநாடு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதுலதான் நமது சமுதாய கருங்காலிகள் சொல்ல போனா இவருடைய வளர்ச்சியை தாங்க முடியாம தான் ஆளை வச்சு வர்ற வழியில. ஆனா அதற்கு முத நாள் வெங்கடேஷ் பணியா இருக்கார்ல, அவரை பார்க்கிறார். அவரை பார்த்து இங்க மெட்ராஸ்ல எப்படின்னா டிஎம்பி பேங்க் பிரச்சனை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ராமச்சந்திர அத்தனா இருக்கார்ல, அவர் கூப்பிட்டு இருக்காரு, செவந்தி அத்தனா கூப்பிட்டு இருக்காரு, போய் பேசி அது சால்வ் பண்றதுக்காக போயிருக்காரு. இப்போ பேசும்போது இந்த news அண்ணாச்சி வெங்கடேஷ் பணியாருக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்க இருங்க போக வேண்டாம், ஒரு மாதிரியா பேச்சு பேசுறாங்க, அவன் இருங்க நான் காலையில பிளேட்ல உங்களை அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொன்னார். அப்பதான் என்ன சொன்னாருன்னா, நான் நடுக்கடல்ல இருந்தாலும் எனக்கு சாவணும் தான் சாவுதான் வரும், எனக்கு நான் கோலை இல்லை, பயந்துட்டு கோலை இல்லை, எதோ அதெல்லாம் இறைவன் கை செயல் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு வந்தாரு. வர்ற வழியில கருங்காலிகள் நம்ம சமுதாயம் இன்றைக்கு அந்த லாரி ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த லாரிக்கு நம்பர் பிளேட் இருந்துச்சா? இன்னைக்கு வரை எந்த லாரி கண்டுபிடிக்க முடிஞ்சா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் தீர்த்துட்டாங்க. தீர்த்து கொலை பண்ணி இன்னைக்கு சமுதாயமே நடு ரோட்டுக்கு வந்த நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு பின்னாடி இன்னைக்கு உங்களுக்கு தான் சொல்ல போனா தெரியும், மக்களுக்கு பூரா தெரியும், எத்தனையோ இப்ப எலெக்ஷன் வந்திருக்கு, எத்தனையோ சமுதாயத்தை வந்திருக்காங்க. அவர் மாதிரி குக்கிராமத்துல இறங்கி விழிப்புணர்ச்சியை கொண்டாந்ததுக்கு முடி யாராலையும் முடியாது. இனிமே இனிமே இன்னொரு அறிவானந்த பாண்டியன் பிறந்து வந்தாத்தான் முடியும், நிலைமை வரும். அதே மாதிரி நடைபெறுகின்ற நமக்கு நீ கூடிய விரைவில் அந்த அகிலேந்திர நலங்கி பேரவை இருக்கு பார்த்தீங்களா, அகிலேந்திர நலங்கி பேரவையை நான் இப்ப அவர் இருக்கும்போது ரினியூவல் பண்ண முடியாம இருந்துச்சு, யாரும் பண்ணாம விட்டுட்டாங்க. அதற்கு பின்னாடி நான் அறிவானந்த பாண்டியன் மிஸ்ஸஸை நான் கலந்து பேசி அவரை புரவலரை போட்டு நான் அந்த அமைப்பை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ கொண்டுகிட்டு வந்து அந்த அமைப்பை நல்லா நல்லா கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்கேன். கொண்டாந்து இருபத்தி ரெண்டு அவர் இருபத்தெட்டு மாவட்டத்தில் வச்சிருந்தாரு. இப்போ நான் ஒரு பதினெட்டு மாவட்டத்தில் நிர்வாகம்லாம் சரி பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கோம். அறிவானந்த பாண்டியன் நினைச்ச காரியத்தை இந்த அகில இந்திய நடை இளைஞர் பேரவை சார்பா நாங்கள் கூடிய விரைவில் நாடார் மகாசங்கம் பொதுச் செயலாளரா அறிவானந்த பாண்டியன் நினைச்ச காரியத்தை உட்கார வைப்போம், எங்களால முடியும்.
சரி, இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, அதாவது அறிவானந்த பாண்டியன் வந்து அவங்க வந்து அந்த அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவைக்கு நிறுவன தலைவர்.
ஆமா
அவருக்கு அப்புறம் அந்த இறந்த அவர் காலமானதுக்கு அப்புறம் அந்த அது செயல்படாம இருந்துச்சு.
ஆமா
அப்புறம் நீங்க தான் போய் முன்னெடுத்து அவங்களுடைய மனைவி சந்திச்சு திரும்ப அதை எடுக்கணும்னு செஞ்சு அதுக்கப்புறம் நீங்க தான் அதை பொதுச் செயலாளராக இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே சொல்றீங்க?
ஆமா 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 ஆமா.
அதான் கேட்குறேன். அதுக்கு இடையில யாரும் அதை எடுத்து ஸ்டெப் எடுத்து பண்ணல,
அது வந்து அதுக்கு பின்னாடி வந்து சுதர்சன் வந்து கொஞ்சம் பண்ணாரு.
அதுதான் கேட்குறேன்.
சுதர்சன் வந்து கொஞ்சம் பண்ணினாரு. அதுல மக்களுக்கு சரத்குமார் அண்ணன் வந்து பண்ணினாரு.
சுதர்சன்னா நம்ம சரத்குமாரோடைய அண்ணன். ஓகே,
அதுல சரியான மக்களுக்கு இளைஞர்களுக்கு ஆர்வம் இல்லாம போயிடுச்சு.
சரி.
அது மட்டும் இல்லை, மதுரை நட இன்னொன்னு உனக்கு சொல்ல மறந்துட்டேன். மதுரை நட உறவின் முறையில அவர் வந்து போனதுக்கு பின்னாடி அந்த உறவின் முறை அவர் தான் தலைவராக இருந்து அறிவானந்த பாண்டியன் மதுரை நாட உறவின் முறை தலைவர் நண்டு குறையிருக்கும் குழுன்னு ஆரம்பிச்சு அந்த மதுரை நாடார்களுக்கு அவ்வளவும் செஞ்சு கொடுத்தாரு.
யாரு? அறிவானந்த பாண்டியன்.
அந்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பைனான்ஸ்ல நம்ம ஆளுக்கு வந்து வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க, ரொம்ப இம்சம் பண்ணாங்க, எல்லாத்தையும் உடைச்சு எடுத்தார். இன்னைக்கு நாடாரு என்ன பிரச்சனைனாலும் சரி மதுரைக்குல
இப்போ வந்து அறிவானந்த பாண்டியன் வந்து மதுரையில எப்படி அவர் மதுரைக்கு வந்தாரு? மதுரையில வந்து இன்னைக்கு அவர் காலகட்டங்கள்ல வந்து நாடார்களுக்கு சிறிய வியாபாரிகள் இருந்து பெரிய வியாபாரிகள் வரைக்கும் ரவுடிகளாலும் நிறைய தொல்லைகளை அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. அறிவானந்த பாண்டியன் வந்து தான் அதை வந்து சரி செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. அது எப்படி, அது என்ன நடந்துச்சு? ஆஹ் அறிவானந்த பாண்டியனுடைய அவங்க சொந்த ஊர் எது? எப்படி அவங்க மதுரைக்கு வந்தாங்க? என்னென்ன சிக்கல்களை அவர் தீர்த்து வச்சாரு?
அவருக்கு வந்து சொந்த ஊர் வந்து கும்மிடிக்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டத்துல கும்மிடிக்கோட்டை. சந்தோஷ் நாட கார்பரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது கார்பரேஷன் வச்சிருந்தாங்க, பாத்திரக்கடை என்ன வச்சிருக்கும் பொழுது அவர் பத்து லட்சம் வளர்ந்து வந்தாரு.
பாத்திரக்கடை.
வளர்ந்து வரும் பொழுது மதுரைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரவுடிகள்னால வந்து சமுதாயத்துல வந்து அந்த கந்தவட்டி இருக்கு பார்த்தீங்களா, கந்தவட்டியில வந்து நம்ம ஆளுகளை வந்து ரொம்ப இம்சம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா,
சகோதரர்கள் வாங்கி வந்து எப்படின்னா ஒரு ரூபா வட்டி இல்ல பத்து ரூபா வட்டி இருபது ரூபா வட்டி அப்படி வாங்கி ரொம்ப இம்சம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மதுரை நாட உறவின் முறை இருக்கு இல்ல, அப்போ வந்து செல்வி சமுத்திரபாண்டியன் பொதுச்செயலாளர் இருந்தார். அந்த நேரத்துல வந்து உறவின் முறை சொல்லும் போது அவரால் செய்ய முடியல. அப்போதைக்கு வந்து மதுரை நாட மக்கள் வந்து நீங்க உறவின் முறைக்கு பொறுப்பு எடுங்க, எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாரு. அப்ப அவர் பொறுப்புக்கு வர்றார். மதுராட உறவின் பொறுப்புக்கு வந்து அதற்கு பின்னாடி கந்த வட்டியை ஒழிச்சார் மதுரைக்குள்ள.
சரி.
எத்தனையோ அரசியல்வாதிகள் அதை முன்ன நடத்த பார்த்தாங்க, இவர்கிட்ட செக்கு செல்லல, என்ன செக்கு செல்ல எல்லாத்தையும் அழிச்சிட்டார். அதே மாதிரி சகோதர இனத்தில் இருக்காங்க நம்ம நாடா சமாஜத்துக்கு மட்டும் செய்யல அவர்.
நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க.
ஆமா.
சகோதர இனத்திற்களுக்கு, தேவர் இனத்துக்களும் சரி, இன்னைக்கு லோடும சங்கருக்கு வந்தாலும் சரி, இன்னைக்கு நம்ம கும்புறமோ கும்புடைய அறிவானந்த பாண்டியன் நினைவுனால சகோதர இனத்தவர்கள் இன்னைக்கு அவர் நினைவுனால எல்லா மாவட்டத்திலுமே கொண்டாடுறாங்க அவர் நினைவுனால.
ஓ, மாற்று ஜாதியினர்
ஆமா, மாற்று சாதி இன்னைக்கு ஒவ்வொரு சமுதாயத்திலையும் தலைவர்கள் இருக்கிறாங்க. மாற்று சமுதாயத்துல வந்து கொண்டாடவே மாட்டாங்க. ஆனா அறிவானந்த பாண்டியன் நினைவுனால எல்லா சமுதாயத்திலும் கொண்டாடக்கூடிய தலைவராக இருந்தார். ஏன் இருந்தாருன்னா நம்ம நாடாருக்கு மட்டும் அவர் செய்யல, எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தார்.
இல்ல, ரவுடிகள் அட்டகாசம் நிறைய இருக்குன்னு சொல்றாங்களே,
ஒளி நிறைஞ்சதுனால அந்த ரவுடிகள் அட்டாசம் நிறைய இருந்ததுனால அந்த ரவுடிகளை ஒழிச்சார். அவர் வந்து என்னன்னு எப்படி ஒழிக்க தனி மனிதா ஒழிச்சாரு.
தனி மனிதனா?
அப்ப எப்படி ஒழிச்சாருன்னா, அவர் கோம்கார்டு கோம்கார்டு ஒரு கோடு இருக்கு, அந்த எஸ்பியா இருந்தார். போலீஸ் லெவல்ல கோம்கார்டு இன்னைக்கு வந்து டிஎஸ்பி லெவல்ல இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கோம்கார்டு எஸ்பியா இருந்தார். கோம்கார்டுல அவர் எஸ்பி ரேங்க்ல இருந்தார். அதனால போலீஸ் செல்வாக்கு பூரா அவருக்கு இருந்துச்சு. அதனால ரவுடி லிஸ்ட பூரா ஒழிச்சார்.
ஓ, சரி சரி.
அதை வச்சுதான் ஒழிச்சார். ஒழிச்சு நிறைய செஞ்சாரு. இன்னைக்கு சேட்டுகள் இருக்காங்க பாத்தீங்களா, இன்றைக்கு ஆதிக்கம் வந்துருச்சு. அன்றைக்கு மதுரைக்குள்ள ஒரு கடையை விற்கிறதாலும் சரி, ஒரு ஒரு வீட்டை விற்கிறதாலும் சரி, நாடார் விற்க போனானா உடனே அவர் தடுத்து நிப்பாட்டி, நாடாரு நீ வெளியே விற்க கூடாது, நம்மளுக்கு வீன்னு சொல்லி அதை எடுத்து ஒரு ஆளை கொடுத்து வாங்கி நாடாரத்தை விற்க வச்சார்.
ஓ
ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு மதுரைக்குள்ள பாத்தீங்கன்னா நாடார்கள் எவ்வளவோ இன்னைக்கு பின்தங்கிதான் இருக்கிறாங்க. அவருக்கு பின்னாடி எனக்கு தெரிஞ்சு இதுவரை வந்து நாடார்களுக்காக செஞ்சது யாரும் இல்லை.
சரி. அவரு நாடார் மகாஜன சங்கத்துல பொதுச் செயலராக இருந்தாங்க.
ஆமா,
பொதுச் செயலராக இருக்கும்போது மகாஜன சங்கத்துடைய வளர்ச்சி அப்படி இருந்துச்சு?
நாடார் மகாச சங்கத்துல வந்து அவர் நாற்பத்தி ரெண்டாவது பொதுச் செயலாளர்.
ஓ,
நாடார் மகாசங்கம் நாற்பத்தி ரெண்டாவது பொதுச் செயலாளர் இருந்தாரு. அதற்கு முன்னாடி இருந்த பொதுச் செயலாளர் பூரா வந்து குக்கிராமம்லாம் போகல. இவர் பொதுச் செயலாளர் வந்து மூணாவது நாளே எடுத்தாரு. மூணாவது நாளே ஒவ்வொரு உறவின் முறைக்கு பார்த்தீங்களா, ஒரு அந்த நம்ம நாடார் முறையில வந்து உறவின் முறையில வந்து கிளைச்சங்கம் வச்சிருப்பாங்க. அந்த கிளைச்சங்க லிஸ்ட் பூரா எடுத்து அந்த கிளைச்சங்கத்துடைய தலைவர் செயலாளர் போல வர சொல்லி உங்களுக்கு என்ன வேணும், என்ன செஞ்சு கொடுக்கணும் அப்படி ஒவ்வொரு கிராமமா வர சொல்லி அந்தந்த ஊருக்கு போய் அந்தந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்தாரு. ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, நாடார் மக்களுக்கு வந்து பின்தங்கிய மக்களுக்கு கல்யாணம் கூட வசதி இல்லாதவங்களுக்கு இவர் சங்கத சார்பா நகை ஒரு பவுன் நகை கொடுத்தாரு, சீர் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை உருவாக்கி கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு அதை உருவாக்கி கொடுத்து இவரே கல்யாணத்துக்கு போய் நின்று முன்னின்று நடத்திட்டு இருந்தார்.
கஷ்டப்பட்ட குடும்பத்தினருக்கு. சரி, சங்கத்தின் சார்பாக கொடுத்தாங்களா?
சங்கத்தை சார்பா கொடுத்தாரு.
ஓ
இன்றைக்கு அது இல்லை,
ஓஹோ,
இன்னைக்கு அதை ஒழிச்சுட்டாங்க.
சரி
இன்னைக்கு நாடார் மகாசன சங்கத்துல வந்து சொல்ல போனா வந்து அவங்க வேண்டியவங்க தான் போறாங்க.
சரி சரி. இல்லை, அவங்க இருக்கும்போது அந்த, அதாவது நான் அதை பார்த்தேன், அறிவானந்த பாண்டியனார் இருக்கும்போது அவர் இருந்தபோது மதுரை வந்து ஒரு பொற்காலமா இருந்துச்சு, நாடார்களுக்கு ஒரு பொற்காலமா இருந்துச்சு. ஏன்னா அடித்தட்டு மக்கள், அதாவது நீங்க சொன்ன மாதிரி ரவுடிசம், கந்துவட்டி, இதெல்லாம் கொடுமைகளை நிறைய அனுபவிச்சிருக்காங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே மாறி அவங்க வந்து ஒரு தலை நிமிர்ந்து ஒரு கெத்தா இருந்தாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த கெத்து இப்ப இருக்க நாடார்கள்ட்ட இருக்கா?
அறிவானந்த பாண்டியன் இருக்கும் பொழுது ஒரு நாடார் ஒரு ஒரு சின்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்ல வரேனே. திருநெல்வேலியில kamarajar சிலை எடுத்தாங்க, நாகர்கோவில்ல சிலை தூக்குனாங்க.
இல்ல திருநெல்வேலியா நாகர்கோயிலா?
நாகர்கோவில் நாகர்கோவில்ல எடுத்தாங்க சிலை.
சரி, இருக்கிற சிலையை எடுக்கிறாங்க
கழுத்து அவங்க இருக்கிற சிலையை கழுத்துல கயிறை போட்டு தூக்குறாங்க முடிவு பேசிட்டு இருந்தாங்க. இவருக்கு தெரிஞ்சு அரை மணி நேரத்துல விளக்குத்தூண்ல வந்து உட்கார்ந்துட்டார்.
அந்த இருக்கிற kamarajar சிலைக்கு முன்னாடி.
kamarajar சிலை முன்னாடி உட்கார்ந்த சிலை எடுக்கக்கூடாது, நீங்க தூக்கக்கூடாது, எங்க தலைவர் வந்து சுருக்கு போட்டு தூக்குற மாதிரி எனக்கு கொண்டாந்து எங்களுக்கு வந்து மன உளைச்சல் பண்ணி சொன்னாங்க.
ம் ம் ம்
அந்த சிலை அந்த இடத்த நாட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு அம்மா செயலலிதா அம்மா போயிடுது.
ஓ
என்ன கடைசியில பெரிய விசுறு எடுத்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருக்கும் மதுரைக்குள்ள திரட்டி உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்தோடனே அந்த சிலையை வந்து எடுக்கல. இன்றைக்கு இருக்குன்னா நாகர்கோவில்ல அது அறிவானந்த பாண்டியனாலதான் இருக்கு.
ஓ சரி சரி.
இப்படி இருக்கிற காரியம் செஞ்சாரு. அதே மாதிரி இன்றைக்கு சமுதாயத்துல வந்து நீங்க சேதுராமன் அண்ணாச்சி இருந்தாலும் சரி, ராமதாஸ் அண்ணாச்சி இருந்தாலும் சரி, திருமாவளவன் சார் அண்ணாச்சி இருந்தாலும், இப்படி சமுதாய தரவரை பூரா அவர் ஒண்ணு திரட்டி நம்ம எல்லாரும் வந்து சமுதாயத்துல வந்து உருவாக்கி இன்னைக்கு நம்ம வந்து மேல போகணும். இன்னைக்கு அரசியல்வாதிகள் இருக்காங்க, நம்ம கூறு போடுறாங்க, சமுதாயத்தை கூறு போடுறாங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து உருவாக்கியாச்சுன்னா நம்ம கூறு போட மாட்டாங்கன்னு உருவாக்கினாரு. ஆனா அது கொடுத்து வைக்காம போச்சு. ஆனால் அவர் இருந்திருந்தாருன்னா, சாகாம இருந்திருந்தாருன்னா எல்லாத்தையும் ஒண்ணு கேட்டு இன்றைக்கு சமுதாய ரீதியா இன்னைக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு அதுக்கு முதலமைச்சரா அறிவானந்த பாண்டியன் தான் இருந்திருப்பார்.
ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருந்திருப்பார்.
மிகப்பெரிய சக்தியா இருந்திருப்பார். ஆமா, ஆளுமையா இருந்திருப்பார்.
சரி சரி. ரொம்ப
அதே போல இன்றைக்கு மதுரைக்குல வர்த்தகம் செய்யறாங்க பார்த்தீங்களா, சிறு வர்த்தகம். அந்த எப்படி செய்வாங்கன்னா சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு காலையில ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிடுவாங்க வியாபாரிகள், சாயங்காலம் கட்டிடுவாங்க, அந்த ரூபாய் கட்டிடுவாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பத்து ரூபா வட்டி, இப்படிலாம் ஒரு கந்த வட்டி மாதிரி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் ஒழிச்சாரு. இவர் என்ன செஞ்சாரு, வாங்குற ஆளு மதுநாட உறவின் முறை இருக்கு பார்த்தீங்களா, நீ வாங்க உரைமுறை கொடுப்போம், எவ்வளவு வேணுமோ கொடுப்போம், நீ சாயங்காலம் கெட்டு, உன்னால முடிஞ்சதை கெட்டு, வட்டி இல்லாம கெட்டு அப்படின்னு உருவாக்குனார்.
ஆமா. உனக்கு எவ்வளவு வேணும் உங்களுக்கு வட்டி இல்லாம.
இன்னைக்கு மதுரைநாடா உறவின் முறை பார்த்தீங்களா, அவர் இருக்கும்போதுதான் வளர்த்து கொண்டுகிட்டு வந்து இன்னைக்கு மதுரைக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கா கொண்டுட்டு வந்தாருன்னா மதுரைநாடா உறவின் முறைக்கு பின்னாடி ஸ்ட்ராங்கா வளர்த்து கொண்டுட்டு வந்தார் மதுரைநாடா உறவின் முறையை.
சரி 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 சரி. ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி.
அதானாச்சு.
ஏன்னா அறிவுச்சுடர் அறிவானந்த பாண்டியன் அவர்களை பத்தி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு, அடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கும் நம்முடைய சமுதாயத்தை பத்தியோ அறிவானந்த பாண்டியனை பத்தி தெரியாது. நீங்க ஒரு தெளிவா ஒரு திரைக்கதை அமைச்சு சொல்ற மாதிரி அழகா தெளிவா படுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ரெண்டாவது இன்னொன்னு என்னாச்சு, நாங்க வந்து இன்னொன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். திரைப்படத்துல அறிவானந்தமனுடைய அவருடைய செயல்பட்டுறதுக்கு இன்னைக்கு kamarajar பேர்ல படம் வந்துச்சு பார்த்தீங்களா, எடுத்தாங்கல்ல, அதே மாதிரி நான் சில டைரக்டர்ல போய் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா,
அறிவானந்த பாண்டியன் நடைமுறையை எங்களுக்கு ஒரு படமா ஆக்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன்.
சரி,
அதையும் கூடிய விரைவில் அதை நாங்கள் கொண்டுட்டு வருவோம். இந்த பேரவையின் சார்பாக கொண்டு வருவோம்.
நல்ல நல்ல முயற்சி செய்யுங்க அண்ணாச்சி.
மிக்க நன்றி.
சரி, thank you.